வணக்கம், ஜெய் மாருதி கார்ஸ் பாவூர்சத்திரம். நம்ம கார் ஷாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி to தென்காசி மெயின் ரோட்டில் தினசரி காமராஜர் மார்க்கெட்டுக்கு அருகாமையில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஷாப்பில் வந்து ஒரு அஞ்சு வண்டி புதிய வரவாக வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூவாக பார்க்கலாம் வாங்க. மஹிந்திரால ஸ்கார்பியோ வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டி மூணாவது ஓனரில் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே பாருங்கள். ஃப்ரண்டில் ஃபோக் லேம்ப் வந்துடுது, எக்ஸ்ட்ரா லைட் வந்துடுது, எக்ஸ்ட்ரா அலாய் வீல் ஆல்டர் பண்ணி போட்டிருக்கிறாங்க. வண்டியோட ரேட்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாகவே இருக்குது. வண்டியோட இன்டீரியர் வியூலாம் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே புதுசு தான். ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் வியூலாம் பாருங்கள். இந்த மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் எம்காக் இன்ஜின் தான் கிடக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் நம்ம இதை வந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். ஹுண்டாயில் ஹெட்ஸ் அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல். வண்டி மூணு ஓனரு. வண்டி வந்து பெட்ரோல் வண்டி. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டியோட ஃபுல் வியூவுமே பாருங்கள். இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ரேட் வந்து கம்மி தான். எஃப்சி எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது. சீட் கவர் எல்லாமே பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு மாடல் இந்த ஹுண்டாய் ஹெட்ஸ் வண்டிக்கு நாங்கள் ஓட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். இது வந்து நேஷனபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வண்டி வந்து டாட்டாவில் இண்டிகோ டீசல் வேரியன்ட் வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டி ரெண்டு ஓனரில் இருக்குது. வாங்க வண்டியோட ஃபுல் வியூ பார்ப்போம். வண்டி எல்லாமே நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி. வண்டியோட கலர் பாருங்கள், மெரூன் கலர். டயர் எல்லாமே நல்லா கண்டிஷனாக தான் இருக்குது. இண்டிகோ டீசல் வேரியண்ட்டு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. வண்டியோட இன்டீரியர் வியூலாம் பாருங்கள். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கிளாத் எல்லாமே நல்லா கண்டிஷனாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் நம்ம அந்த வண்டியை ரேட்டை வந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற இந்த வண்டி வந்து டாடா சபாரி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தும் பதினொன்றுமா இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட கலர் பாருங்கள், பிஎல் ஒயிட்டு, நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியோட ஃபுல் வியூ பாருங்கள். டாப் மாடல் வண்டி. டூயல் ஏர் பேக் எல்லாமே வந்துடும். Alloy wheel, A B S brake, tyre பாயிண்ட்லாம் பாருங்கள். நாலு டயருமே நல்லா கண்டிஷனாக இருக்குது. எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. சிங்கிள் ஓனருங்க வண்டி மெயினாக. வண்டியோட இன்டீரியர் வியூலாம் பாருங்கள். டாப் ரூஃப் ஏசி வந்துடும். புது சீட் கவர் தான்.
ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். டாப்பில் ரூஃப் ஏசி எல்லாமே வந்தது. சீட் கவர் எல்லாமே புதுசு தான். இந்த டாட்டா சஃபாரிக்கு வந்து நாங்கள் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நம்மகிட்ட குறைச்சி வாங்கிக்கலாம். ஏற்கனவே நாங்கள் ரேட்டு வந்து கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். வண்டியை வந்து ஓட்டி பாருங்கள், பார்த்து நம்ம ரேட்டு பேசிக்கலாம்.